அமாவாசை, இது உங்கள் தலையெழுத்தை மாற்றும் பிரபஞ்ச ரகசியம். நள்ளிரவு 12 மணி, உலகம் தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பிரபஞ்சம் விழித்துக் கொண்டிருக்கிறது. நிலவு மறைந்து வானம் கருமையாக மாறும் இந்த அமாவாசை இரவில் உங்கள் இரத்தத்தில் ஒரு மாற்றம் நடக்கிறது தெரியுமா? நாசா முதல் நம்மூர் சித்தர்கள் வரை பலரும் வியந்து பார்க்கும் ஒரு யூனிவர்சல் ஈவெண்ட் தான் இந்த நாள். இது வெறும் இருட்டல்ல, இது ஒரு காஸ்மிக் போர்ட்டல். இந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் செய்யும் ஒரு சிறு தவறு உங்களை அதல பாதாளத்திற்கு தள்ளலாம், அல்லது ஒரு சிறு பயிற்சி உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லலாம். இன்று நாம் பார்க்கப் போவது அமாவாசையின் பின்னால் இருக்கும் அதிர வைக்கும் உண்மைகள் நிறைந்த மர்மமான கதைகள். முதல் கதை, லூனாடிக் மர்மமும் லண்டன் போலீஸ் அறிக்கையும். முதலில் ஒரு த்ரில்லிங் வரலாற்று உண்மையை பார்ப்போம். 1800களில் லண்டன் மாநகர காவல்துறையினர் ஒரு விசித்திரமான விஷயத்தை கவனித்தார்கள். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் மட்டும் நகரில் குற்றச் செயல்களும் விபத்துகளும் காரணமே இல்லாத வன்முறைகளும் 30% அதிகரித்தன. மருத்துவமனைகளில் நோயாளிகள் கட்டுப்பாட்டை மீறி கத்தினார்கள். இதை பார்த்த மருத்துவர்கள் வியந்து போனார்கள். இதிலிருந்துதான் லூனாட்டிக் என்ற வார்த்தை பிறந்தது. அதாவது நிலவின் சுழற்சியால் மனநிலை மாறுபவர்கள். அறிவியல் என்ன சொல்கிறது? மனித மூளையில் உள்ள மூன்றாவது கண், அதாவது pinealgland என்று அழைக்கப்படுவது, நிலவின் காந்தப்புல மாற்றத்திற்கு உடனடியாக பதிலளிக்கிறது. அமாவாசை அன்று நிலவு பூமிக்கு மிக அருகில் இருப்பதால் மூளையில் உள்ள திரவ அழுத்தம் மாறுகிறது. ஒரு பலூன் காற்றழுத்தத்தால் வெடிக்கத் தயாராவது போல உங்கள் உணர்ச்சிகள் இன்று வெடிக்க காத்திருக்கின்றன. அதனால் தான் இன்று கோபத்தை கட்டுப்படுத்துவது மிக கடினம். இரண்டாவது கதை, சித்தர்களும் நாகப்பட்டினத்து மர்மக் கோவிலும். சரி, இந்த இருட்டை நம் முன்னோர்கள் ஏன் கொண்டாடினார்கள்? இங்கேதான் ஒரு மர்மமான கதை இருக்கிறது. தென் தமிழகத்தின் கடற்கரையோரம் ஒரு பழைய கோவில் இருக்கிறது. அங்குள்ள ரகசிய ஓலைச்சுவடிகளில் இருளின் ஒளி என்ற ஒரு குறிப்பு உள்ளது. அமாவாசை அன்று ஒளியே இல்லாத குகைக்குள் சித்தர்கள் அமர்ந்து தியானம் செய்வார்கள். ஏன் தெரியுமா? புறக்கண்கள் இருளை பார்க்கும்போதுதான் அகக்கண் திறக்கும். பிரபஞ்சத்தின் darkmatter என்று சொல்லப்படும் கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் அமாவாசை அன்று பூமிக்கு மிக நெருக்கமாக வரும். உதாரணமாக, ஒரு ரேடியோவை சரியாக டியூன் செய்தால்தான் பாட்டு கேட்கும். அதுபோல அமாவாசை அன்று பூமியின் ஃப்ரீக்வன்சி பிரபஞ்சத்தின் அதிர்வலைகளோடு சரியாக பொருந்தும். இந்த நேரத்தில் ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்தால் அது சாதாரண நாளை விட 10,000 மடங்கு அதிக அதிர்வை உங்கள் உடலில் உருவாக்கும். இது வெறும் நம்பிக்கை அல்ல, இது ஒரு அக்குஸ்டிக் சயின்ஸ். இப்ப ஒரு சீக்ரெட் எக்ஸ்பெரிமெண்ட் பத்தி தெரிஞ்சுக்கலாமா? 1990களில் ஜப்பானில் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. ஒரு குழுவினரை அமாவாசை அன்று ஒரு இருட்டறையில் அமர வைத்து அவர்களின் லட்சியங்களை மட்டும் நினைக்கச் சொன்னார்கள். ஆச்சரியம் என்னவென்றால், அந்த தேதியில் அவர்கள் எடுத்த முடிவுகள் 80% வெற்றியில் முடிந்தன.
ஏன் இப்படி நடக்கிறது? அமாவாசை அன்று உங்கள் subconsciousmind கவசம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் எதைச் சொன்னாலும் அது நேராக பிரபஞ்சத்தின் கட்டளை மையத்திற்குச் செல்லும். இப்ப உங்களுக்கு ஒரு பயிற்சி. இன்று இரவு 10 மணிக்கு மேல் அமைதியாக அமருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வேண்டியதை ஒரு திரைப்படம் போல கற்பனை செய்யுங்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு மேடையில் விருது வாங்குவது போல. அந்த தருணத்தின் வாசம், சத்தம், கைதட்டல் என அனைத்தையும் உணருங்கள். இந்த எமோஷனல் இன்டென்சிட்டி அமாவாசை அன்று பிரபஞ்சத்தால் உடனடியாக கவனிக்கப்படும். உங்களுக்கு ஒரு இறுதி எச்சரிக்கையும் செய்ய வேண்டிய 5 கட்டளைகளும். ஜாக்கிரதை! அமாவாசை என்பது ஒரு கூர்மையான கத்தி போன்றது. கட்டளை 1, எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கவும். இன்று நீங்கள் யாரையாவது சபித்தாலோ அல்லது என் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று புலம்பினாலோ அதுவே பலித்துவிடும். கட்டளை 2, மௌனம். முடிந்தவரை அமைதி காக்கவும். கட்டளை 3, தண்ணீர். இன்று அதிக தண்ணீர் குடிக்கவும். இது உங்கள் உடலில் உள்ள எலக்ட்ரோலைட்களை சீராக வைக்கும். கட்டளை 4, உப்பு. வீட்டில் ஒரு கிண்ணத்தில் கல் உப்பை வைத்து மறுநாள் அதை ஓடும் நீரில் கொட்டுங்கள். இது வீட்டில் உள்ள தீய சக்திகளை உறிஞ்சிவிடும். கட்டளை 5, சங்கல்பம். இன்றிரவு தூங்கும் முன் நான் வலிமையானவன், நான் வெற்றியாளன் என்று 11 முறை சொல்லுங்கள். இறுதியா உங்களுக்கு சொல்லப் போறது என்னன்னா, இருளை கண்டு அஞ்சாதீர்கள். இருள்தான் விண்மீன்களுக்கு தேவை. இந்த அமாவாசை உங்கள் வாழ்வின் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாக இருக்கட்டும். 2026இல் நாம் அனைவரும் ஒரு புதிய பரிமாணத்திற்குச் செல்லப் போகிறோம். அந்த பயணத்தில் இந்த அமாவாசை உங்கள் முதல் படியாக இருக்கட்டும். இந்த மர்மமான உண்மைகள் உங்கள் நண்பர்களுக்கும் தெரிய வேண்டும் என நினைத்தால் உடனே ஷேர் செய்யுங்கள். அடுத்த பௌர்ணமி ரகசியம் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பிரபஞ்சத்தோடு இணைந்திருங்கள். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.